தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தம்மாம் குளோபல் சிட்டி நவம்பர் மாத இறுதியில் தொடக்கம். தம்மாம் குளோபல் சிட்டி வரும் நவம்பர் மாத இறுதியில் பொதுமக்களுக்கு திறக்கப்பட உள்ளது. இந்த மிகப்பெரிய திட்டம் கலாச்சாரம், பொழுதுபோக்கு மற்றும் வணிகத்தை ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கும் முக்கியமான முயற்சியாகும். இதுகுறித்து மாநகராட்சியின் பேச்சாளர் ஃபைசல் அல் ஜஹ்ரானி கூறுகையில், குளோபல் சிட்டி திறக்கப்பட்டதும் சுற்றுலா மற்றும் முதலீட்டு துறைகளை மேம்படுத்தி உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பயணிகளை ஈர்க்கும் என்று அவர் கூறினார். முதற்கட்டத்தில் 16 நாடுகளின் பெவிலியன்கள், 10,000 பேர் அமரக்கூடிய திறந்தவெளி அரங்கம், செயற்கை ஏரியில் மிதக்கும் உணவகம், நீர் விளையாட்டுகள் மற்றும் மின் விளையாட்டு பகுதிகள், மேலும் சர்வதேச உணவுகள் உள்ளிட்ட பல வசதிகள் இடம்பெறும். முதற்கட்ட முதலீடு சுமார் 200 மில்லியன் ரியால் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து கட்டங்களும் நிறைவடைந்ததும் மொத்த முதலீடு 600 மில்லியன் ரியாலாக உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தம்மாம் மற்றும் கதீப் நகரங்களுக்கு இடையில் அபுகத்ரியா சாலை அருகே அமைந்துள்ள இந்த குளோபல் சிட்டி மொத்தம் 6 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் உருவாகி வருகிறது. இதில் 2.4 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் செயற்கை ஏரி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் திறக்கப்பட்டதும் கிழக்கு மாகாணம் புதிய சர்வதேச கலாச்சார மற்றும் பொழுதுபோக்கு மையமாக மாறும் என்றும், இது சவுதி விஷன் 2030 இலக்குகளுக்கு ஏற்ப வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.